Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் அருகில் இருந்து தளவாய்பட்டி என்ற கிராமத்தில் தாங்க ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட் செம்மண் விவசாய நிலம் விற்பனைக்குங்க. இதில் வந்து ஃப்ரீ சர்வீஸ், போர், எ கிணறு எதுவுமே கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு. பாருங்கள், இதுதாங்க அந்த இடம். அவங்க தார் ரோட்லேருந்து அவங்களுக்கு வண்டி போகிற மாதிரி அந்த வீட்டுக்கு போகிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு பன்னெண்டு அடி தடம் அவங்க சொந்த இடத்துல போட்டிருக்காங்க. பாருங்கள், இதுதான் இந்த கள்ளச்செடி, இந்தாண்ட இது போட்டிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு தரீங்க. அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம், மனை ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலமா வீடியோ எடுத்து விற்பனை பண்ணித்தரோம். பாருங்கள், இதுதாங்க அது. உள்ள வண்டி வரதுக்காக அவங்க அந்த பாதையை போட்டிருக்காங்க. அந்த பாதையும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய சொந்த இடத்துல தான் அவங்க போட்டிருக்காங்க. தார் ரோட்லேருந்து அந்த பாதையை அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவுங்க. சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவு தாங்க இருக்குது. ஃபுல்லாகவே இது செம்மண் நிலம் தாங்க. இதில் வந்து ஒரு வீடு, ஒரு ஷெட்டு, அட்டைப்பட்ட வீடு ஒன்று இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான இடங்க. பாருங்க, தார் ரோடு நல்ல ஒரு நேரடியாக அப்படியே வந்தோம்னா நம்ம லேண்ட்லேயே வந்து இது பண்ணிக்கலாம். இதுதான் அந்த இடம். தார் ரோடு அப்படியே அட்ஜாயிண்ட்டு தார் ரோடு அருகிலே இருக்குது. பாருங்க, பக்கத்தால் எல்லாமே ஏரியா. இந்த ஏரியா நல்ல ஒரு நீர்வளம் மிக்க பகுதி. நீங்கள் வாங்கி ஒரு போரு இல்லைன்னா ஒரு சோலார் சோலார் சர்வீஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.
முருகமலைக்கும்.
தொடர்ந்து.